ஹாய் மக்களே, வணக்கம். நான் உங்கள் கொஞ்சம் கேளுங்கள்லேருந்து நதியா பேசுகிறேன். நம்ம தமிழக அரசு நான் முதல்வன் திட்டத்தை தொடங்குனதுலேருந்து நிறைய பேர் பயன்பெற்றுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி அதுலேருந்து ஒரு நியூ அனௌன்ஸ்மெண்ட்டுங்க. முதல் நிலை தேர்வுகள், அதாவது இந்த upsc எக்ஸாம்லாம் எழுதுவாங்கள்ல, ஐஏஎஸ் எக்ஸாமுக்கு தயாராகிற மாணவர்கள் மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஊக்கத்தொகையாக ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஏழாயிரத்தி ஐநூறுரூவா எப்படி பெறுவது, இந்த எக்ஸாமுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, அந்த மாதிரி எல்லா டீட்டெயிலுமே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேங்க. அதாவது இந்த ஏழாயிரத்தி ஐநூறுரூவாவை ஆயிரம் மாணவர்களுக்கு கொடுக்க போகிறாங்க. அதுவும் பத்து மாதங்கள் கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு தயாராகிற மாணவர்கள், இந்த எக்ஸாம் எழுத தகுதியான மாணவர்கள். இந்த மதிப்பீட்டு எக்ஸாம் என்னைக்கு நடக்குதுன்னா செப்டம்பர் பதினஞ்சாம் தேதிங்க. ஸோ அப்ளிகேஷன் இன்னையிலேருந்து ஓப்பன் ஆயிருக்கு. ஆகஸ்ட் ரெண்டுலேருந்து ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரையும் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆயிருக்கும். ஸோ செப்டம்பர் ஒம்போதாம் தேதி வந்து இந்த இந்த இயர் செப்டம்பர் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த இயர் வந்து ஹால் டிக்கெட்டு ஒன்பதாம் தேதி நமக்கு கிடைக்குங்க. செப்டம்பர் பதினஞ்சு எக்ஸாம் நடக்குதுங்க. எக்ஸாம் எத்தனை மணி நேரம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம். ஸோ டென் ஏஎம்லேருந்து டுவெல் பிஎம், பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணி வரையும் நடக்குதுங்க இந்த எக்ஸாமு. ஸோ இந்த எக்ஸாமுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னா எந்த வெப்சைட்லனா டபிள்யூ டபிள்யூ டாட் நான் முதல்வன் dot T N dot G O V dot in, இதோ இங்கே தெரிகிற வெப்சைட்டில் நீங்கள் போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாங்க. இந்த வெப்சைட்லேயே அவங்க கொஸ்டின் பேப்பரோட பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க, சிலபஸ் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு இருக்க டவுட்ஸ்லாம் இதில் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலியில் யாராவது, அதாவது யோசிச்சு பாருங்கள், ஒரு ஐஏஎஸ் எக்ஸாமுக்கு ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிளியர் பண்ணுறவங்க வெரி ஃபியூ தாங்க. ஸோ அடுத்தடுத்த அட்டம்ப்ட் போகும்போது ஒரு ஃபினான்சியல் சப்போர்ட்டுக்காக இந்த ஏழாயிரத்தி ஐநூறுரூவா நிறைய பேரோட வாழ்க்கையில் உதவும் நான் நம்புகிறேன். உங்கள் ஃபேமிலியில் ஃப்ரெண்ட்ஸு யாராவது வந்து ஐஏஎஸ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க கொஞ்சம் கேளுங்களேன்னு ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.